அனைவருக்கும் வணக்கம். இது Porthozhil. நாட்டின் உயரிய நீதிமன்றங்களான டெல்லி உச்சநீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றமும் திராவிட மாடல் ஆட்சியின் அமைச்சர்கள் மீது கடுமையான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். திமுக அமைச்சர்களான செந்தில் பாலாஜி, துரைமுருகன் மற்றும் பொன்முடி ஆகிய மூவரின் மீதும் டெல்லி உச்சநீதிமன்ற நீதியரசர்களும் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர்களும் தங்களது கடுமையான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் திராவிட மாடல் அரசு இப்போது கதறிக்கொண்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாடு அரசின் மின்சாரத்துறை மற்றும் ஆயத்துறை அமைச்சராக இருப்பவர் செந்தில் பாலாஜி. கடந்த அதிமுக ஆட்சியில் இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக செந்தில் பாலாஜியின் மீது அடுக்கடுக்கான புகாரை தெரிவித்ததன் பேரில் இவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இவர் இந்த வழக்கின் காரணமாக 2023ஆம் வருடம் ஜூன் மாதம் இவர் கைது செய்யப்படுகிறார். இவர் கைது செய்யப்பட்டு விட்ட பிறகு செந்தில் பாலாஜி கீழமை நீதிமன்றங்களில் அடுத்தடுத்து ஜாமீன் மனுக்களை தாக்கல் செய்கிறார். அந்த ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டு விடுகின்றன. இதற்கு பிறகு அவர் உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் மனுவை தாக்கல் செய்கிறார். அவர் தாக்கல் செய்த ஜாமீன் மனுவில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 21இன் அடிப்படையில் உயிர் மற்றும் உரிமை சார்ந்த விஷயங்களுக்காக அவர் ஜாமீனில் விடுதலை செய்யப்படுகிறார். அந்த ஜாமீனில் அவர் விடுதலை செய்யப்பட்டு விட்டது தவறு என்றும், ஜாமீனில் விடுதலை செய்த மறுநாளே இவர் அமைச்சர் பதவி ஏற்றுக்கொண்டதும் தவறு என்றும், இதனால் சாட்சிகளை கலைக்கக்கூடிய அபாயம் இருக்கிறது என்றும் வித்யாகுமார் என்பவர் உச்சநீதிமன்றத்திலே ஒரு மனு தாக்கல் செய்கிறார். அமலாக்கத்துறையும் அந்த மனுவில் தானும் ஒரு மனுதாரராக இணைந்து கொள்கிறது. வித்யாகுமாரும் அமலாக்கத்துறையும் தாக்கல் செய்த மனுக்கள் விசாரணைக்கு வரும்போதெல்லாம் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி இந்த வழக்கு குறித்து அடுத்தடுத்து மாறுபட்ட கருத்துக்களை தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் தெரிவித்துக் கொண்டிருந்தார். மேலும் அமைச்சராக அவர் நீடிப்பதில்தான் விருப்பமாக இருக்கிறார் என்றும், இந்த வழக்கில் அவர் ஜாமீனில் இருப்பதற்கான எல்லா முகாந்திரமும் இருக்கிறது என்றும் நீதிமன்றத்திடம் சொல்லி அடுத்தடுத்த தேதிகளை அவர் வாங்கி கொண்டிருந்தார். அப்போது உச்சநீதிமன்றத்தின் நீதியரசர்கள் நீங்கள் உடனடியாக வழக்கு குறித்த வாதுரைகளை எடுத்து வைக்க வேண்டும் என்று சொன்னபோது மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி இது சம்பந்தமான நோட்டீஸ் எனக்கு வழங்கப்படவில்லை என்று சொல்கிறார். அதற்கு உச்சநீதிமன்றத்தின் நீதியரசர்கள் இந்த வழக்கில் தொடர்ந்து நீங்கள் தான் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக ஆஜராகிறீர்கள், எனவே நோட்டீஸ் வழங்கப்படவில்லை என்று நீங்கள் கோருவது என்பது அடிப்படையில் நியாயமற்ற செயல் என கண்டிக்கிறது. பிறகு மீண்டும் வழக்கானது இன்று விசாரணைக்கு வந்தபோது நீதியரசர்கள் அடுத்தடுத்த கேள்விகளை எழுப்புகிறார்கள். நீங்கள் ஜாமீனில் தொடர விரும்புகிறீர்களா அல்லது நீங்கள் அமைச்சராக தொடர விரும்புகிறீர்களா என்று கேட்டதற்கு அவர் அமைச்சராகத்தான் தொடர விரும்புகிறார் என்று மீண்டும் அமைச்சர் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி சொல்லவே உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறார்கள். நீங்கள் ஜாமீனில் விடப்பட்டது என்பது மெரிட் அடிப்படையில் அல்ல, மாறாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 21 அடிப்படையில் உங்களுக்கு உயிர் மற்றும் உரிமை சார்ந்த பாதுகாப்பிற்காக நீங்கள் ஜாமீனில் விடப்பட்டீர்கள். இது எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு உரிமையாகும். இப்ப இந்த வழக்குல நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னன்னா, செந்தில் பாலாஜி ஜாமீன் பெற்ற மறுநாளே அமைச்சராக மாறுகிறார். வெள்ளையும் சொல்லையுமா வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு இவர் அமைச்சரான காட்சியும், இந்த வழக்கிலிருந்து இவர் முற்றிலுமாக விடுதலை பெற்றுவிட்டார் என்பதான காட்சிகளும் திராவிட மாடல் கட்சியின் சார்பாக மிக பிரம்மாண்டமாக ஏற்படுத்தப்பட்டன. இப்போது உச்சநீதிமன்றம் இந்த அராஜகமான செயல்பாட்டுக்கு ஒரு குட்டு வைத்திருக்கிறது. இப்ப உச்சநீதிமன்றத்தின் நீதியரசர்கள் கேட்கிறாங்க, நீங்கள் ஜாமீனில் தொடர்ந்து நீ இருக்கணும்னா நீங்கள் அமைச்சராக இருப்பதற்கு தகுதியற்றவர். நீங்கள் அமைச்சராக இருந்தீங்கன்னா ஜாமீன்ல நீங்க இருக்க முடியாது. ஏனென்றால் அமைச்சராக இருந்து கொண்டு நீங்கள் சாட்சிகளை கலைக்கின்ற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கண்டனங்களை தெரிவித்திருக்கிறாங்க. வடிவேலு நடித்த ஒரு திரைப்பட காட்சியில் ஜாமீன் கடல்லையே இல்லையா அப்படின்னு சொல்ற மாதிரி இப்போ உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு இந்த ஜாமீனை மறுப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. திங்கக்கிழமைக்குள்ள ஒரு முடிவு சொல்லணும். அதாவது அமைச்சராக இவர் தொடர விரும்புகிறாரா அல்லது ஜாமீனில் இருக்க விரும்புகிறாரா என்ற ஒரு முடிவை செந்தில் பாலாஜி சொல்லணும்னு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதனால திமுக தரப்பில் கடுமையான அதிர்ச்சி நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்தது திமுக கழகத்தின் பொதுச் செயலாளர் மூத்த அமைச்சர் ஐயா துரைமுருகன். இவர் 1996 2001 காலகட்டத்தில் திமுகவின் அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு மீறி சொத்து குவித்ததாக இவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு மீண்டும் திமுக ஆட்சி காலத்தில் வேலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இந்த வழக்கிற்கும் இவருக்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லி துரைமுருகன், துரைமுருகனின் மனைவி, துரைமுருகனின் மகன், துரைமுருகனின் மகள், துரைமுருகனின் சகோதரர் 5 பேருக்கும் இந்த வழக்குக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி இவர்களை அந்த வழக்கிலிருந்து வேலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றம் விடுவிச்சிச்சு. அதற்கு எதிராக அமலாக்கத்துறை சார்பாகவும் பல்வேறு தரப்பினர் சார்பாகவும் இந்த வழக்கில் மேல்முறையீடு சென்னை உயர்நீதிமன்றத்தில் செய்யப்பட்டுவிட்ட பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் இவ்வாறு விடுவித்தது தவறு, இந்த வழக்கு மீண்டும் வேலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற வேண்டும் என்று சொல்லி இந்த வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்திருக்கிறது. திமுகவின் பொதுச் செயலராக தலைமை பொறுப்பில் இருக்கின்ற துரைமுருகன் மீது 3.92 கோடி ரூபாய் சொத்து குவிப்பு வழக்கு இப்போது அவர் மீது தலைக்கு மேல் கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. இதனால் திமுக தரப்பில் கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன, விவாதங்கள் எழுந்திருக்கின்றன.
ஒரு பக்கம் செந்தில் பாலாஜியோட வழக்கு, இன்னொரு பக்கம் துரைமுருகன் மீதான வழக்கு என்று அடுத்தடுத்து திமுக அமைச்சர்கள் மீது வழக்குகள் பாய்ந்த வண்ணம் இருக்கின்றன. ஒரு ஊழல் மிக்க ஆட்சி முறையின் வெளிப்பாடாக இந்த அமைச்சர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது இந்த வழக்குகள் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. அடுத்ததாக திமுகவின் மூத்த தலைவராக மற்றும் மூத்த அமைச்சராக இருக்கின்ற ஒருவர் பொன்முடி. இவர் மீது சைவ மதத்தை மற்றும் வைணவ மதத்தை, குறிப்பாக பெண்களை இழிவாக பேசினார் என்று புகார். இந்த புகார் மீது ஏற்கனவே 5 பேர்கள் புகார் மனுக்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்று நீதிமன்றத்திலேயே அறிவிக்கப்பட்டுவிட்ட நிலையில் இந்த புகார் மனுக்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத சூழலில் சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை இப்போது எடுத்திருக்கிறது. குறிப்பாக நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் இந்த வழக்கில் பொன்முடி மீது எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பினார். இவர் மீது 5 பேர் புகார் கொடுத்த நிலையில்தான் இருக்கிறது, இன்னும் எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்படவில்லை என அரசு தரப்பில் தெரிவித்தவுடன் நீதியரசர் கடுமையாக கோபமடைந்து உடனடியாக பொன்முடி மீது எஃப்ஐஆர் பதிவு செய்ய மற்றும் வழக்கை தானாக நீதிமன்றமே தானாக எடுப்பதற்கான உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். ஒருபுறம் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு ரத்து செய்யப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. இன்னொரு புறம் துரைமுருகனின் சொத்து குவிப்பு வழக்கு மீண்டும் வேலூரில் நடைபெற இருக்கிறது. இன்னொரு புறம் பொன்முடி மீதான வழக்கினை நீதிமன்றமே முன்வந்து பதிவு செய்து இருக்கிறது. இந்த நிலைமைக்கெல்லாம் என்ன காரணம்ங்கிறத யோசிச்சு பாருங்க. அடிப்படையில திமுகவுக்கு இருக்கிற அந்த எஜமானித்துவ ஒரு மனநிலை, அது மட்டுமல்ல அமைச்சராக இருக்கிறோம், அதிகாரத்தில் இருக்கிறோம், இந்த பதவியும் அதிகாரமும் நிரந்தரம் என்கின்ற மனநிலை. இதன் காரணமாகத்தான் அமைச்சராக இருந்து கொண்டு தங்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளில் ஏதாவது தன் அதிகாரத்தை பயன்படுத்தி சாட்சிகளை கலைத்து குழப்பத்தை ஏற்படுத்தி அந்த வழக்குகளை நீர்த்தி செய்யணுங்கிறதுக்காக இவர்கள் செய்த நடவடிக்கைகள் தான் இன்று அவர்களுக்கு மாறாகவே எதிராக கத்தியாக இப்போது திரும்பி இருக்கிறது. இதனால் அண்ணா அறிவாலயமே கொதிநிலைக்கு சென்றிருக்கிறது. ஊழலும் அதிகார துஷ்பிரயோகமும் நிறைந்த திராவிட ஆட்சி முறையை பற்றி எல்லா மக்களும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், நீதிமன்றங்களும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது நீதிமன்றம் தனது சாட்டையடியை தொடங்கி இருக்கிறது. இதனால் விழி பிதுங்கி நிற்கிறது திமுக. விரைவிலேயே தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஒரு விடிவு காலம் பிறக்க இருக்கிறது என்பதைத்தான் இது போன்ற காட்சிகள் நமக்கு காட்டுகின்றன. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.